அதே மாதிரி இந்த மாநாட்டுக்கு, இந்த சித்திரை முழு மாநாட்டுக்கு வர அண்ணன்கள், தம்பிகள், தாய்மார்கள் எல்லாருக்கும் தயவு செஞ்சு நான் பணிவாக என்ன சொல்லியிருக்கேன்னா, சேஃபாக வாங்க, காவல்துறை சொல்கிற விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். பல கட்டுப்பாடு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அண்ணன் சொல்லியிருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு இங்கே மாநாடை நோக்கி வரீங்களோ அதே அளவுக்கு வீட்டுக்கு சேஃபாக தயவு செஞ்சு இந்த மாநாட்டுக்கு நீங்கள் போய் சேரணும். ஒரு சின்ன நிகழ்வான ஒரு சின்ன சம்பவம் கூட இந்த மாநாட்டில் நடக்கக்கூடாது, வர இடத்துல நடக்கக்கூடாது. அதே மாதிரி வர இடத்துல பல இடைஞ்சல்கள், ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதம் யா யாரோ யாரோ மூலியமாக ஏற்படுத்தலாம். அப்போல்லாம் சில சம்பவம் நடந்து நடந்தாலும் நீங்கள் அதை கண்டுக்காமல் மாநாட்டுக்கு வந்து மாநாட்டை பார்த்துட்டு தயவு செஞ்சு நீங்கள் சேஃபாக வீட்டுக்கு போனால் தான் இந்த மாநாடு முழுமையாக முடிஞ்சதுக்கான அர்த்தமாக இருக்கும். அதனால் அங்கங்கே நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நுழைஞ்சிங்கனாலே பார்த்தீங்கன்னா அங்கங்கே காவல்துறையெல்லாம் அவங்க பல கட்டுப்பாடுகள் சொல்லியிருக்காங்க. அதாவது வண்டி மேலே ஏறி நின்று கத்துறது, கோஷம் போடுறது, வண்டிங்க டூ வீலரில் வந்து அதிவேகத்தில் ஓட்டுறது, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா இது இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேரோட உழைப்பு கிடையாது. பல ஆயிரக்கணக்கான வன்னியர் சொந்தங்களும் கட்சிக்காரங்களும் சேர்ந்து உழைப்பால் தான் இந்த மாநாடு நாளைக்கு வெற்றிகரமாக ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று நா சித்திரை முழு நிலவு நடக்க இருக்குது. அதனால் பல பேரோட உழைப்பில் இந்த மாநாடு நடக்குது. அதனால் நம்ம ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு இந்த ஒரு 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 மீடியாவில் பிரச்சனை ஆகிறத நம்ம அதை தவிர்க்கணும்னா தயவு செஞ்சு சேஃபாக வந்து சேஃபாக போகலாம். அது அப்படி போனால் மட்டும்தான் ஒருத்தருக்கு கூட ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடக்காமல் வீட்டுக்கு போனால் மட்டும்தான் அந்த மா அந்த மாநாடு முழுமையாக வெற்றியாக அடை அமையும் நான் கருதுகிறேன். அதனால் நாளைக்கு வெளியில் எவ்வளோ வெளி மாநிலத்திலேருந்து வர சொந்தங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் வர சொந்தங்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு சேஃபாக வாங்க, சேஃபாக போங்க. மாநாடு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு மணிக்கெல்லாம் வர பாருங்க. மாநாடு முழுமையாக பார்த்துட்டு அண்ணன் என்ன பேசுகிறான்றதை உள்வாங்கிங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து சேஃபாக கிளம்புங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாநாடை சுற்றி உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தண்ணியிலேருந்து, சாப்பாடுலேருந்து, மருத்துவ முகாம்லேருந்து, நீங்கள் எடுத்துகிட்டு வர வாகனத்தில் ஏதாவது பழுது ஏற்பட்டால் கூட அதுக்கும் ஆள் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே இங்கே வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உட்காரத்துலேருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் மாநாடு உள்ள என்ட்ரி ஆகிட்டீங்கனாலே மொத்தமாக வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஏற்பாடு. இது வரைக்கும் தமிழக வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு க மாநாடு எந்த கட்சி நடத்தினதா சரித்திரமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமையும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.